ஹரே கிருஷ்ணா பிரபு.
நமஸ்காரம் பிரபு. ஆ, அதாவது கேள்வி இல்ல பிரபு, இது வந்து இந்த காலகட்டத்துல வந்து சாத்தியக்கூறுகளா அப்படின்னு பாக்குறேன்.
ம்
நீங்க சொன்ன அந்த ஆல் தாமஸ் ஆல்வா எடிசனுடைய உடைய வாழ்க்கை வரலாறு சரி, அவர் அதோடைய ஹேபிட், அந்த கல்ச்சர் வந்து ஆஹ் எப்படி ஒரு தன்னோட அசிஸ்டன்ஸே வந்து ஒரு த- தவறுகள் ந- நடந்திருக்கு, மறுபடியும் அவரே வச்சு அந்த இது காரியம் நிகழ்த்த நிகழ்த்துறது வந்து ரொம்ப ஆச்சு.
ம்
எனக்கே இது வந்து ஒரு நல்ல ஒரு தகவலா இருக்கு பிரபுஜி. பட் இந்த இந்த காலகட்டத்துல இந்த கலியுகத்தை வந்து இந்த மாதிரி ஒரு பாசம், இந்த மாதிரி ஒரு ஒரு லீட் பண்ணி எடுத்து கொண்டு போய் வழிநடத்தி கொண்டு போய் இருக்க முடியுமா? ஏன்னா ஹீஸ் இன்னோவேட்டர், இன்னோவேஷன் பண்ணி ஒரு ஒரு பொருளை கண்டுபிடிச்சு ம- இதான் காட்டுறப்ப அஹ் நான் தான் அப்படின்னு பெ- பெருமை கொள்ளாம அ- தவறுகளை சுத்தி காட்டாம, அது ஒரு வ- ஒரு வேர்ட் நீங்க சொன்னீங்க பிரபுஜி, எனக்கு ரொம்ப நல்லது, நல்லா இருந்தது. இப்ப இதே இது நான் வந்து வேற ஆளை விட்டு கொண்டு வந்து வர வர சொல்லியிருந்தா அவருடைய வந்து மனம் பாதிக்க உடஞ்சிருக்கும். ஆனா பொருள் அப்படின்னு சொல்றப்ப எனக்கே ரொம்ப ரொம்ப எமோஷனலா இருந்தது பிரபுஜி.
ஆ நல்ல கேள்வி கேட்டீங்க, அருமையான கேள்வி. இதில் வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு அவருடைய உதவியாளரை பற்றி தெரியும். ஏன்னா அவர் உதவியாளர் வந்து கூடவே இருக்கிறாரு. இந்த மின் விளக்கை வந்து தாமஸ் ஆல்வா எடிசன் உருவாக்குனாருன்னா அதுக்கு வந்து அவருக்கு வந்து அசிஸ்டன்ஸ், அந்த உதவியாளர் வந்து எவ்வளவோ உதவிகளை பண்ணியிருப்பாரு.
ம்.
அப்போ வந்து அந்த உதவியாளரை வந்து அவர் பார்த்துருக்கிறாரு, காலங்காலமாக பார்த்துருக்கிறாரு.
ம்.
அப்படிங்கிறப்ப வந்து அவரை பற்றி தெரியும். அவரை பற்றி தெரிஞ்சப்ப அவ இவர் வந்து நல்லவர், நம்மளுடைய முயற்சிக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறவர், அப்படிங்கிற நியாயமானவர், நேர்மையானவர் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவரை வந்து நம்ம வந்து ஏதோ தவறுதலாக நடந்துருச்சுங்கிறதுக்காக அவரை வந்து நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது இல்லைங்களா?
ம். ம்.
இதுதான் முக்கியமான பாயிண்ட். நம்ம லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம கூட இருக்கிறவங்க வந்து நமக்கு தெரியும், இவங்க வந்து அதாவது ஒரு சில விஷயங்கள் முன்ன பின்ன இருக்கும், அது ஓகே. ஆனால் ஓவராலாக பார்க்குறப்ப அவங்க வந்து நம்மளுடைய வெல்விஷர், நம்ம கூட சேர்ந்து நம்மளுடைய குடும்பமாக இருக்கட்டும், இல்லாட்டி வேலைக்கு போகிற இடமாகட்டும், நம்ம கூட சேர்ந்து நம்மளுடைய நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு அவங்களுடைய முன்னேற்றத்திற்கு உழைக்கிறவங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியுதுங்கிற பட்சத்தில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, அவங்களுடைய முந்தைய தவறுகளை வந்து பார்த்து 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 வந்து குறை கண்டுபிடிச்சிட்டே இருந்து அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது.
சரி.
அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், சரிங்களா?
ம். ம்.
ஏன்னா தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு தெரியும், அவர் அவரோட உதவியாளரை பற்றி தெரியும். அப்படிங்கிறப்ப வந்து அவர் வந்து அவர் வேணும்னே போட்டிருக்க மாட்டார் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும்.
ம்.
அப்படிங்கிறப்ப வந்து அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு வந்து அடுத்த தடவை அவருக்கு அதே வாய்ப்பை கொடுக்குறாரு.
சரி.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் அந்த தவறை ஏற்கனவே பண்ணதுனால இந்த தடவை இன்னும் கவனமாக இருப்பார் அப்படிங்கிறதும் முக்கியமான பாயிண்ட், சரிங்களா?
ம். ஆ. கவனமா இருப்பாரா? ஆ. ஆ. ஆ பிரபு.
அடுத்து மூணாவது பாயிண்ட் வந்து எஸ், நம்ம வந்து ஒருத்தவங்களுடைய மனசு வந்து ஒரு நேர்மையானவங்க, நல்லவங்களுடைய மனசு உடையிறதுக்கு வந்து நம்ம வந்து காரணமாக இருக்கக்கூடாது. அது வந்து ரொம்ப வந்து அது வந்து நம்ம அடுத்த வாரம் ஒரு கிளாஸில் பார்ப்போம்.
ம்.
சரி பிரபுஜி.
கிருஷ்ணருக்கு வந்து இருக்கிறதுலே வந்து பிடிக்காத விஷயம் என்னன்னா, அவருடைய பக்தர்களை வந்து, பக்தர்கள் எல்லா எல்லாமே அவருடைய பக்தர்கள் தான். கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே அவருடைய பக்தர்கள்.
ம்.
ஒரு சிலர் அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஒரு சிலர் புரியாம செயல்பட்டுட்டு இருக்காங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ம்.
அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாமே அவர் குழந்தைங்க தான், நம்மளுடைய பக்தர்கள் தான். அதனால அவருக்கு வந்து ஒருத்தங்க மற்றவங்களை கஷ்டப்படுத்தினா வந்து அவருக்கு பிடிக்காது. கிருஷ்ணருக்கு இருக்கிறதே பிடிக்காத விஷயம் வந்து ஒருத்தங்களை வந்து மற்றவங்களை கஷ்டப்படுத்துறது தான் பிடிக்காத விஷயம். அப்படிங்கிறப்ப வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து மற்றவங்களை வந்து மனசு கஷ்டப்படுத்தாமல் நடக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப ரொம்ப நம்மளுடைய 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 பக்தி கூடும், நம்மளுடைய நிம்மதி கூடும், நம்மளுடைய சந்தோஷம் கூடும், நம்ம கிருஷ்ணருடைய அன்பை உணர ஆரம்பிப்போம்.
ம்.
சரிங்களா?
ஓகே பிரபுஜி. ஓகே. நமஸ்காரம் Prabhuji. Thank you Prabhuji.
Hare Krishna, Hare Krishna.
Thank you.
Not showing.